என்னம்மா ஆசையா உனக்கு சுடிதார் வாங்கி கொடுத்து என்கிட்ட காட்டுனா என்னம்மா இங்க வந்து கோச்சின்னு உட்காந்துருக்க?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, அதுப்பு தெரிச்சு போயிரு. உங்க அம்மா இருக்கேன், நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். உங்க அம்மா முன்னாடி என்ன ஆடுற பொம்பளையானவ வீட்டுல இருந்து சுடிதார் போட்டா என்ன, புடவை கட்டினா உங்க அம்மா ஆடுது என்ன என்னன்னு கேக்குறேன் உனக்கு. ஏன் இப்ப சுடிதார் போட்டுட்டு ஆடுனா உங்க அம்மா கண்ணு குளுந்து போயிருமா? அந்த க- தெரியாத கண்ணு தான் தெரிஞ்சுக்குமா என்னன்னு கேக்குறேன்.
ஏம்மா இது உனக்கு எவ்வளவு ஆசையா கொண்டாந்து போ வாங்கி தந்திருக்கேன் என்ன?
எவ்வளவு ஆசை, எவ்வளவு ஆசை உனக்கு கேட்டேனா? சுடிதார் வாங்கி கொடுன்னு கேட்டேனா? நைட்டி வாங்கி கொடுன்னு பிச்சைக்கார பையன் நைட்டி வாங்கி தரேன் உனக்கு துப்புல வந்துட்டேன்.
அதுதான்
இது என்ன இது போட்டுட்டு என்ன இது பேண்டையும் போடுன்ற டீஷர்ட் இது இது என்ன எத்தனை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு முடியுதா மனுஷாளுக்கு கேக்குறையா?
அததான். ஆ
நான் நைட்டி வாங்கி கொடுத்துருக்காம இது எம்புட்டு
ஏம்மா எப்ப பார்த்தாலும் நைட்டி பிச்சைக்கார மாதிரியே நைட்டியை போட்டு திரிஞ்சா என்னம்மா அர்த்தம்?
நைட்டி தான் பாரம்பரிய உடை. உங்க ஐயா உங்க அம்மாக்கு நைட்டி போட்டா எல்லாம் கவர் பண்ணி தானே உங்க அம்மா இருக்கேன்.
ஆ
என்ன புடவை கட்டி இடுப்பு தெரியுதா முதுகு தெரியுதா? நைட்டி போட்டுதான் உங்க அம்மாக்கு என்ன நோவுது? ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கு. சு- சுடுதண்ணி காய்ச்சி முதல்ல ஊத்தி விட்டு போயிருவேன், மகரையில ஊத்தி விட்டு போயிருவேன். மரியாதையை காப்பாத்துக்கு உங்க அம்மா கூட சேர்ந்து ஆடுறியா? இந்த சுடிதார் எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரமா? அட நாசமா போறவன, இந்த காசை என் கையில கொடுத்திருந்தேன்னா சத்தம் போட்டு கூட திட்ட முடியல. உங்க அம்மா இதுக்கு வெளியிலே உட்கார்ந்துருக்கு, தொலைஞ்சு உள்ள போய் தின்னுட்டா படுக்காதா?
ஏம்மா லூசாம்மா நீனு? Nighty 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 எத்தனை நைட்டிமா போடுவ நீனு?
nighty போட்டு நைட்டி போட்டு தலையில ஒரு கொண்டை அள்ளி போடு.
ஆ
உன் வாழ்க்கையில சொர்க்கத்துல நீ எதுக்கு நீ செத்ததுக்கு அப்புறம் பாக்குற?
ஆ அப்ப நீ செத்துரு.
அப்படி இருக்கும் மூஞ்சி முகரையும் வேற வந்துட்டு
இல்லம்மா நைட்டி போடுங்கிறேன்.
போயிரு. உன் ஆத்தாள்கிட்டே உட்காந்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு கொலாவிட்டு கடை. என்கிட்ட வந்து ஏதாவது பேசுன சுடிதார் போட்டேன்னு உன் அம்மா குளிந்து போயிருச்சா போ போயிருன்ட்டேன்.
ம் ஆ
மரியாதையை காப்பாத்திட்டு போ.
வாமா கிளம்பலாமா?
நான் வரல, நான் நைட்டி போட்டுட்டு தான் வருவேன்.
ஏம்மா நைட்டி போட்டு எப்படிம்மா ஃபங்க்ஷனுக்கு போவேன்? என்ன லூசு மாதிரி போய் பேசிட்டு இருக்க விட்டா?
ஃபங்க்ஷன் போகணுமா? ஐயோ ஆமா, போயிட்டு வந்தோடனே எனக்கு நைட்டி வாங்கி தெரியா? ரெண்டு சாலடு.
வாங்கி வந்து தொலைறேன் வா.